வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். கட்டணமின்றி திருத்தம் செய்ய காலக்கெடு மேலும் மூன்று மாதங்கள் நீட்டிப்பு மக்களே. என்னென்ன திருத்தங்கள் உங்களால் செய்ய முடியும் அப்படின்றத பார்த்து விடலாம். ஆதார் விவரங்களை கட்டணமில்லாமல் புதுப்பிக்க செப்டம்பர் பதினாலு கடைசி நாளாகும் மக்களே. ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்ள செப்டம்பர் பதினாலாம் தேதியே கடைசி நாளாகும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதன் பிறகு ஆன்லைனில் திருத்தங்களை மேற்கொள்ள ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய், நேரில் மேற்கொள்ள ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் பெறப்படும். தகவலை புதுப்பிக்க ஜூன் பதினாலாம் தேதி கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு நிலையில் இதற்கு காலக்கெடு மேலும் மூன்று மாதங்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளது மக்களே. மக்கள் சமீபத்திய அடையாளச் சான்றையும் முகவரி சான்றையும் பதிவு செய்து இந்திய ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டை தேவைப்படும் அலுவலகங்கள் மற்றும் விண்ணப்பங்களில் பழைய புகைப்படம் அல்லது பழைய முகவரி காரணமாக ஏற்படும் குழப்பங்களை தவிர்க்க இந்த ஒரு தரவுகளை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்தியாவில் வசிப்பவர்கள் தங்களின் ஆதார் விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அது வரைக்கும் ஆன்லைன் மூலயமாக இலவசமாக புதுப்பிக்க அனுமதிக்கப்படுகிறது. ஆவணம் புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காகவே எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் தங்கள் அடையாளச் சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது மோசடி மற்றும் பொய் அடையாளங்களை அடையாளம் காணும். ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது பல்வேறு அரசு சேவைகளை தொடர்ந்து பெறுவதற்கு அவசியமாகும். இந்த பனிரெண்டு இலக்கண ஆதார் எண் பல சேவைகள் இணையதளத்தில் அடையாளச் சான்று சரிபார்ப்பதற்காக பயன்படுகிறது மக்களே. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகள் இரண்டாயிரத்தி பதினாறின் படி தனிநபர்கள் தம் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு பத்து வருடங்கள் தங்களுடைய அடையாளச் சான்று பிஓஐ ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும் மக்களே. ஐந்து மற்றும் பதினைந்து வயதில் நீல நிற ஆதார் அட்டையில் புதுப்பிக்க வேண்டியது. குழந்தைகளின் பயோமெட்ரிக் விவரங்களுக்கும் இந்த ஒரு விதி பொருந்தும். செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு எப்படி புதுப்பிப்பது என்று பற்றியும் பார்த்துவிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் தகவலை புதுப்பிக்கும் நடைமுறைகளில் மாற்றம் இல்லை மக்களே. எனினும் ஆதார் விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்க ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அதே நேரத்தில் ஆஃப்லைனில், அதாவது நேரடியாக சென்று புதுப்பிக்க ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அதனால் இந்த காலக்கெடு டைமுக்குள்ளே ஆன்லைனில் பண்ணிடுங்க.
இந்த நேரம் கடைசியாக முடிந்துவிட்டது என்றால் கட்டாயமாக கட்டணம் வசூலிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்றும் கூறியுள்ளார்கள் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் இணைந்திருங்க. நன்றி.